Om Namah Shivaya.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் மகிமைகள். வாழையடி வாழையாய். தைப்பூச திருநாளில் அருட்பெருஞ்சோதியில் ஐக்கியமான ராமலிங்க அடிகளார் தன்னை யார் என்று அறிமுகம் செய்து கொள்கிறார் தெரியுமா? வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபினில் யானும் ஒருவன் என்கிறார். ஞான பரம்பரைக்கு வாழை மரம்தான் ஏற்ற உவமை. ஆலமரம், அரச மரம், புளிய மரம் எல்லாம் வளர்ந்து அதனதன் வாழ்வு முடியும் போது ஒரு வாரிசை விட்டு செல்வதில்லை. ஆனால் தாய் வாழை சாயும் போது தன் சேய்வாழையை தோற்றுவிக்கிறது. அதுபோல் சங்கிலி தொடர்பு அற்று போகாமல் ஞான பரம்பரை தோன்றி நலம் புரிகிறது. ஒரு வாழையின் அடியில் இன்னும் சில வாழைக்கன்றுகள் தோன்றுவது திருவடி சம்பந்தமாக மகான்கள் வருவதை குறிக்கும். 100% முழுமையாக பயன்படும் வாழை மரம் ஞானி என்பவன் மனித குலத்துக்கு தன்னை மொத்தமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும். வீடுகளில் கட்டப்பட்டிருக்கும் வாழை மரம் மங்கள விழா நடைபெறுவதை காட்டுவது போல் ஞானிகளின் வருகையே மங்களம்தான் என்பதையும் அடிகளாரின் உவமை அற்புதமாக விளக்குகிறது. இறைவனை நிழற்கனிந்த கனியே என்று பாடுகிறார் வள்ளலார். அதற்கு என்ன பொருள்? நிழலையே பழுத்த பழம் என்று நினைக்கிறீர்களா? காயை பழுக்க வைக்கும் முறை பல உண்டு. வைக்கோலை ஓர் அறையில் நிரப்பி அதில் முதிர்ந்த காய்களை பரப்பி வைப்பது, தீமூட்டி அச்சூட்டில் பழுக்க வைப்பது, வெயில் படும்படி வைத்து பழமாக்குவது, மூட்டைக்குள் போட்டு மூச்சை திணற வைத்து முற்றாக கனிய வைப்பது என காயை கனிய வைக்க பல வழிகள் உண்டு. இப்படித்தான் கடவுளை காணும் வழிமுறைகளும் மூச்சை அடக்கியும் கால் மடக்கியும் சாதனைகள் செய்தும் சமாதி நிலையில் இருந்தும் கடவுளை காணும் இந்த வழிமுறைகள் வலிய முறைகள். ஆனால் எளிய முறை ஒன்று உண்டு. அது அனைத்து உயிருக்கும் அன்பு செய்து ஆண்டவன் அருள் பெறுவது. அதைத்தான் நிழல் கனிந்த கனி என அற்புத சொற்பதங்களால் ஆராதிக்கிறார் அருட்பிரகாசர். திருடனுக்கும் அருள் செய்தவர். vadalur ஐ அடுத்த குள்ளஞ்சாவடி எனும் இடத்தில் தங்கியிருந்தார் சுவாமிகள். உடன் இருந்த காவல்துறை அன்பர் ஒருவர் அவருக்கு புதிய ஆடை ஒன்றை வழங்கினார். அன்று இரவு அந்த ஆடையை போர்த்தியபடி படுத்திருந்தார் வள்ளலார். எல்லோரும் நன்றாக தூங்கிய வேளையில் அங்கே வந்தான் திருடன் ஒருவன். வள்ளலார் போர்த்திருந்த புத்தாடையை அபகரிக்க முயன்றான். சற்றென்று விழித்து கொண்ட காவல்துறை அன்பர் அவனை பிடித்து விட்டார்.
ஆனால் வள்ளலார், பாவம் ஏழை போல, இல்லாதவன் தானே திருடுகிறான், இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதானே முறை என்று காவல்துறை அன்பரிடம் சொன்னதுடன் அவனுக்கு அந்த புத்தாடையை தந்து உதவினார். அதே நேரம் அவனிடமும் திருடுவது பாவத்தை தரும், உழைத்து பிழை என்று அறிவுரை கூறி வழியனுப்பினார் வள்ளலார். மழை கொடுத்த மேகம். vadalur அருகில் உள்ள புதுப்பேட்டை கிராமத்தில் திடீரென தண்ணீர் பஞ்சம், எங்கும் வறட்சி, மரம் செடி கொடிகள் அனைத்தும் நாசமாயின. கால்நடைகளும் துன்புற்றன. கலங்கி கதறிய மக்கள் வள்ளலாரிடம் வந்து முறையிட்டனர். மனம் பதைத்த வள்ளலார் அவர்களின் ஊருக்கு சென்றார். 6 குடம் தண்ணீரை எடுத்து தனது தலையில் ஊற்றச் சொன்னார். எங்கெல்லாமோ அலைந்து திரிந்து 6 குடங்களில் நீரை கொண்டு வந்து அப்படியே செய்தனர். அவ்வளவுதான். சிறிது நேரத்தில் கருமேகங்கள் திரண்டன. பெருமழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பி வழிந்தன. மக்கள் மகிழ்ந்தனர். பசிப்பினி நீங்குக. வள்ளலாரின் மீது அன்பு கொண்டவர்களுள் வேங்கட சுப்பையர் என்பவரும் ஒருவர். மஞ்சக்குப்பம் பகுதி தாசில்தாராக பணிபுரிந்த வேங்கட சுப்பையர் வெளியில் வரும்போதெல்லாம் இவரது வருகையை தெரிவிக்கும் விதமாக பணியாள் ஒருவன் கொம்பு ஊதியபடியே முன்னே செல்வான். ஒரு நாள் வள்ளலாரின் சொற்பொழிவை கேட்க வந்திருந்தார் தாசில்தார். வழக்கம் போல் அவருக்கு முன்னே கொம்பு ஊதியபடி வந்த பணியாள் வியர்த்து களைத்து மயங்கும் நிலையில் இருந்தான். இதை கண்ட வள்ளலார் மிகவும் வருந்தினார். தாசில்தாரை அழைத்தவர் ஜீவ காருண்யத்தை பற்றி அறிவுறுத்தி பணியாளை கருணையுடன் நடத்த வேண்டும் என்றும் அவனை இவ்வாறு ஓடச் செய்து துன்புறுத்தக்கூடாது என்றும் அன்புடன் கேட்டுக்கொண்டார். மனம் வருந்திய தாசில்தார் அது முதல் பணியாளை அன்புடன் நடத்தினாராம். வீடுதோறிருந்தும் பசியார தயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன் என்றெல்லாம் ஏழைகள் படும் துன்பங்கள் கண்டு மனம் வருந்தினார் வள்ளலார். எல்லா தானங்களிலும் அன்னதானமே உயர்ந்தது என்று அறிவித்து vadalurஇல் சத்திய தர்மசாலை அமைத்து ஏழைகளின் பசித்துயரை போக்கினார். அவர் அன்று ஏற்றிய அன்னதான அடுப்பு இன்றும் எரிந்து அடியவர்களின் பசிப்பிணியை நீக்கி கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் சிவாய நம.